ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேத வசனம் இப்படியாக சொல்லுகிறது, இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசியுங்கள். மத்தேயு ஏழு பதிமூன்று. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, தேவ பிள்ளைகளாய் இருக்கிற நீங்களும் நானும் இந்த வேத வசனத்தை வாசிக்கும் போது கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்கும். இது என்னடா இடுக்கமான வழியாய், இடுக்கமான வாசல் வழியாய் பிரவேசிக்க சொல்கிறாரே. சபைக்கு சென்றாலும் அதே போதனை, ஊழிக்காரங்க எங்கே பார்த்தாலும் இதே போதனை, இடுக்கமான வாசல் வழியாய் பிரவேசிக்க வேண்டும். அவனவோ உலகத்தை என்ஜாய் பண்ணி கொண்டிருக்கிறான், உலகத்தில் என்னென்ன தேவை எல்லாத்தையும் அனுபவித்து கொண்டிருக்கிறான். குடி பழக்கங்கள், சினிமா காரியங்கள், உலக காரியங்கள், பணம், பொருள், அழகு, ஆடம்பரம் இப்படின்னு போயின்னு இருக்கிறாங்க. ஆனால் சபை போதகர் இப்படியா சொல்கிறாரு, இதெல்லாம் வேணாம், இதுக்கெல்லாம் தூரமாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒவ்வொரு முறையும் சபையில் சொல்லப்படும் பொழுது, அல்லது ஊழியக்காரர்கள் போதிக்கும் பொழுது உங்களுடைய இருதயம் எப்படியாக பலவீனப்பட்டு போகும். என்னடா இது, இடுக்கமான வாசல் வழியாய் போகணுமே, அவன் விசாலமாய் போய் கொண்டிருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிப்போம். ஆம் பிரியமானவர்களே, வேதவாசனம் சொல்லுகிறது, கேட்டுக்கு போகிற வாசல் விரிவையும் வழி விசாலமாயிருக்கும், அதன் வழியாய் பிரவேசிக்கிறவர்கள் அநேகர். எங்க கேட்டுக்கு. ஆனால் ஜீவனுக்கு போகிற வாசல் இடுக்கமும் வழி நெருக்கமாயிருக்கும், அதை கண்டுபிடிக்கிறவர்களோ ஒரு சிலர். இப்போ வேதவசனம் சொல்லுகிறது, யார் யாருன்னா விசாலத்தை விரும்புகிறாங்களோ அவங்க எல்லாம் கேட்டின் காரியங்களை பெறுகிறாங்க. அதாவது தேவனுக்கு விருப்பமில்லாத காரியங்களை செய்து கொண்டிருக்காங்க. யார் யாருன்னா இடுக்கமான வாசல் வழியாக போகிறாங்களோ அவங்க ஜீவனுக்கு போகிற வாசலை கண்டடைகிறாங்க. ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் ஒரு சின்ன உதாரணத்தை நம்ம தியானிக்கலாம். அநேக இடங்களில் இந்த சாமியாருங்களை பார்க்கலாம், பூசாரிங்களை பார்க்கலாம். ஒரு சிலவங்க எப்பொழுதும் காவி ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு, எப்பொழுதும் கையில் மாலைகளை வைத்துக்கொண்டு, முத்ராட்சியை அந்த க மாலைகளை வைத்துக்கொண்டு ஒரு மாதிரி அவங்கள தங்களை பக்தியாக வச்சுருக்காங்க. இன்னும் நீங்கள் மத்திய பிரதேசங்கன்னா போனீங்கன்னா அவங்க வந்து அவருடைய வீட்டையும் சொசைட்டியும் குடும்பத்தை எல்லாவற்றையும் விட்டுட்டு தனிமையாக போய் அவர்களுடைய அந்த தெய்வத்திற்காக தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சிருவாங்க. அவங்களுக்குள்ளே எதுவுமே இருக்காது, உலக ஆசைகள் இருக்காது, உலக ஆடம்பரங்கள் இருக்காது, எல்லாவற்றையும் விட்டுட்டு அவங்க போய் தூரமாக இருப்பாங்க. எதற்காக தெரியுமா? அந்த இடுக்கமான வாசல் வழியாய் அவர்கள் அந்த தேவனை சந்திக்க வேண்டும் என்று. ஆம் பிரியமானவர்களே, அவர்களே அப்படி யோசிக்கும் போது தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நீங்களும் நானும் ஏன் நம்முடைய தேவனுக்காக நாம் இடுக்கமான வாசலை தேர்ந்தெடுக்கக்கூடாது? ஏன் அவர்களைப் போல நம்மளும் இது எனக்கு வேணாம், இது என் தேவனுக்காக நான் விட்டு கொடுக்குறேன், இது என் தேவனுக்கு பிரியமில்லை, இதை நான் செய்ய மாட்டேன், இது என் தேவனுக்கு பிரியமானது, இதை நான் செய்வேன்னு சொல்லிட்டு அந்த இடுக்கமான வாசல் வழியாய் செல்வதற்கு நீங்களும் நானும் நம்மை நாம் ஆயத்தப்படுத்திக் கொள்வோம். அப்படி நீங்கள் இந்த இடுக்கமான வழியை, இந்த உலகத்தில் உங்களுக்கு கஷ்டம்தான் இல்லை, நல்ல சாப்பாடு, நல்ல துணி, உலக வாழ்க்கை எல்லாத்தையும் நம்ம மிஸ் பண்ணுறோம். ஆனால் இன்மையில் நம்ம இதை மிஸ் பண்ணால் மறுமையில் தேவன் இவைகளை எல்லாவற்றையும் நமக்கு கொடுக்குறார். அப்போ அது வேணும்னா நம்ம இங்கே இடுக்கமான வாசல் வழியாய் கடந்து போக வேண்டும். கண்களை மூடி நாம் செபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் பரலோக தகப்பனே, ஆண்டவரே, நாங்கள் வாசித்து தியானித்த இந்த வேத வசனத்தின் பிரகாரம் இந்த உலகத்தில் எங்களுக்கு இடுக்கமாய் காணப்படுகின்ற அந்த வாசல் வழியாய் நாங்கள் கடந்து போக எங்களுக்கு பலனை கொடுங்க அப்பா. ஆண்டவரே, உமக்காக எங்களை நாங்கள் ஒப்பு கொடுக்க பலனை கொடுங்க. உமக்காக வாழ ஆண்டவரே எங்களுக்கு ஒப்பு கொடுக்க பலனை கொடுங்க. ஆண்டவரே, சிலுவையை முன்னோக்கி ஆண்டவர் உலகத்தை பின்னோக்கி வைக்க எங்களுக்கு உதவி செய்து இப்படிப்பட்ட இடுக்கமான வாசல் வழியாய் சென்று நித்திய ஜீவனை ஆண்டு நாங்கள் பெற்றுக்கொள்ள பிரவேசிக்க நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் இயேசு மூலம் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.